Nitharshanam டிவி நேயர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம இந்த தண்டு கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த தண்டோட இலசு வந்து முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. முளைக்கீரைன்னா அப்படியே கீரையோட அரிஞ்சு போட்டுடலாம். இது கொஞ்சம் அடுத்த அடுத்த ஸ்டேஜ் தண்டுக்கீரை. இதை போட்டு துவரம்பருப்பை வேக வச்சு, துவரம்பருப்பும் போடலாம், தட்டாம்பருப்பும் போடலாம். நான் இன்னைக்கு துவரம்பருப்பு தான் போட போகிறேன். துவரம்பருப்பு வேக வச்சுட்டு இதை கூட போட்டு நம்ம ஒரு குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு நாங்கள் தெலுங்குல வந்து கொத்துக்கூரை புலுசு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இப்போ வந்து தண்டுக்கீரையை போட்டு ஒரு சும்மா தாளித்து விட்டால் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ பருப்பை போடுறேங்க குக்கரில். குக்கரை மூடி வச்சிருவோம், வேகட்டும் பருப்பு. அப்புறம் நம்ம என்னன்னு பார்ப்போம். விசில் வந்துருச்சுங்க, பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். நான் திருப்பி எல்லாம் இறந்து எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ வெந்துருச்சுங்க பருப்பு, குக்கரை எடுத்துடலாம். இப்போ நான் கீரை எல்லாத்தையும் போட்டு நான் வேக வைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா பருப்பு வெந்துருச்சு. கரண்டி ஒன்று இருக்காமல் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த பாருங்கள், அந்த கீரையை ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அந்த தண்டோட அந்த கீரை எல்லாத்தையும் போட்டு, அதோட இந்த பாருங்கள் வெங்காயம் தக்காளி அதையும் போட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சிடலாம். பருப்பு வெந்துருச்சுங்க. கீரை வேகிறதுக்கு விசிலெல்லாம் வேண்டாம். கீரை வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்க, கீரை வெந்துருச்சு. உப்பு போடுறோம், மஞ்சத்தூள் போடுறோம்,
యాండి అట్ట పోతే అట్లే
பெருங்காயம் போடுறோம், புளி ஊற்றுறோம்.
యాండి కట్టా ఓడి.
எல்லாம் இது பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதுக்கு தாளிப்பு போட வேண்டிய வேலை தான் இருக்குது. நான் ஒரு ஒரு கொதிக்கட்டும், தாளிப்பு போட்டு உனக்கு காமிக்கிறேன். இப்போ தாளிக்கலாங்க. குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ தாளிப்பு போட்டுட்டா இந்த குழம்பு வேலை முடிஞ்சுதுங்க. சரியா? இந்த பாருங்க வடகமும், ஏன்னா இதுக்கு மசாலாலாம் நம்ம ஒன்றுமே போடலை. மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, உப்பு தான் போட்டிருக்கோம். பருப்பு வேக வச்சு கீரையை வேக வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள் தாளிப்பு போட போகிறோம். இந்த பாருங்க வடகமும் காஞ்ச மிளகாவும். தாளிப்பு ரெடிங்க. குழம்புல ஊற்றிடலாமா? இந்த பாருங்க, அப்படியே ஒரு எப்படி இருக்கு பாருங்க, பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இதுதான் என்னது, கொத்துக்கூரை புலுசு, தாளிச்சு விட்ட கீ கீரைத்தண்டு குழம்பு. ஓகேங்க, தேங்க்யூங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.